السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் அமல் செய்கிற சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆளும் காலமெல்லாம் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை நமக்கு தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகள் தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக.
ஆமீன். ஆமீன்.
எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
தினந்தோறும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை கேட்டு அதனுடைய வாழ்வை நாம் வாழ்ந்து பெருமானாருடைய துஆவை இரு உலகத்திலும் பெற்று வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஸல்லல்லாஹு.
ஆமீன். ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வான் அப்துல்லாஹ் இப்னு அம்ரின் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் என்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால கூறினார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபான் லில் அப்தி, நோன்பும் குர்ஆனும் அடியானுக்கு அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யும். யகூலு சியாமு, நோன்பு கூறும், ஐ ரப்பி, இறைவா, இன்னி மனத்துஹு துஆம வ ஷஹவாத்தி பின்னஹாரி, நிச்சயமாக நான் உன்னுடைய அடியானை பகல் நேரத்தில் சாப்பிடுவதை விட்டும் இன்னும் மனோ இச்சையிலுடைய எண்ணங்களை விட்டும் நான் அவனை தடுத்து விட்டேன். ஃபஷஃபீனி ஃபீஹி, அவன் விஷயத்தில் இப்போது நான் பரிந்துரை செய்கின்றேன், என்னுடைய பரிந்துரை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று நோன்பு கூறும். வயகூலுல் குர்ஆனு, இன்னும் குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே சொல்லும், மனத்துமுன் நௌம பில்லைலி, இறைவா உன்னுடைய அடியானாகிய அவனை இரவு நேரத்தில் தூக்கத்தை விட்டும் நான் தடுத்து விட்டேன். ஃபஷஃபீனி ஃபீஹி, எனவே அவன் விஷயத்தில் என்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்வாயாக என்று நோன்பு குர்ஆன் கூறும். ஃபை ஷஃபானி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டினுடைய பரிந்துரையும் ஏற்றுக்கொள்வான். ரவால் பைஹகி ஃபி ஷுஅபுல் ஈமான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நோன்பினுடைய மகத்துவங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம்.
நோன்பு வைக்கிறதுனுடைய சிறப்பு, அல்லாஹ் அதனுடைய மகத்துவத்தை பல ஹதீஸ்களில் இவ்வாறெல்லாம் அல்லாஹ்வும் ரசூல் நோக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நோன்பாளி சாதாரணமான ஆள் கிடையாது. இந்த நோன்பு வைப்பது நிச்சயமாக வீணாக போகாது. அதே போன்று குர்ஆன் ஓதுவதும் வீணாக போய்விடாது. நிறைய அமல்களை நாம் செய்தாலும் குறிப்பாக இந்த ஹதீஸில் மிக முக்கியமான இரண்டு அமல்கள் நோன்பும் குர்ஆன் ஓதுவதும். அதனுடைய உன்னதமான ஒரு நன்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இவ்விரண்டும் ரமலானுடைய காலத்தில் உயர்ந்த அமலாக கருதப்படுகிறது. மக்களில் அதிகமாக செய்யப்படக்கூடிய அமல்களில் இவ்விரண்டும் முக்கியமானது, நோன்பும் குர்ஆனும். அதனால் ரமலான் காலத்தில் இவ்விரண்டும் அதிகமாக செய்யப்படுவதாலும் அதிகமாக இவ்விரண்டும் செய்வதை அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தாலும் அதனுடைய சிறப்புகளை இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற பொழுது குர்ஆனும் நோன்பும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு பேசும், பரிந்து பேசும். பகல் நேரம் முழுவதும் நோன்பு என்ற அமலை அடியான் கடைபிடிக்கிறான். இரவிலே நஃபிலான தொழுகையில், தராவி போன்ற தொழுகையிலே குர்ஆனை ஓதுவதின் காரணமாக இவ்விரண்டையும் பிரத்யேகமாக அல்லாஹ் ரெண்டுக்கும் ஒரு பெரும் சிபாரிசு செய்யக்கூடிய அந்தஸ்தை அல்லாஹ் தருகின்றான். அந்த சிபாரிசு நோன்பு செய்யுதென்றால் பாருங்கள், குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை சென்றால் பாருங்கள் எவ்வளோ பெரிய வாக்கியம் அது. யாரெல்லாம் நான் நோன்பு சொல்கிறது பகல் நேரத்திலே அவனை நான் தடுத்து விட்டேன் அப்படின்னு ரொம்ப நோன்பு வைக்கிறோம் நம்முடைய நன்மைக்காக. நோன்பு அது பேசுமா, குர்ஆனும் பேசுவான். நோன்பு யாரெல்லாம் நான் பகல் நேரத்திலே அவனை உணவு சாப்பிட்டு விட்டு தடுத்து விட்டேன், அவனுடைய மனோ இச்சை பிரகாரம் நடப்பதை விட்டு தடுத்து விட்டேன் இல்லையா? அப்போ நோன்பு பகல் நேரத்தில் வைக்கிறதுனால நமக்கு இயற்கையாக மற்ற காலங்களில் செய்யக்கூடிய எந்த விதமான கெட்ட தீய பழக்கங்கள் நிச்சயமாக எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் நோன்பு வைத்து விட்டால் தடுக்கப்படுகிறது. எவ்வளோ பெரிய கெட்ட பழக்கங்களில் அதற்கு காரணம் நோன்பு. நான் நோன்பு வச்சிருக்கிறேன், நோன்புடைய மகத்துவத்தை விளங்கி ஒதுங்கிடுறாங்க. அதே மாதிரி இரவு நேரத்தில் மற்ற காலங்களில் எவ்வளவுதான் மனோ இச்சை பிரகாரம் நடந்து கொண்டாலும், எவ்வளவுதான் இரவு நேரங்களில் வீணாக்கினாலும், ரமலான் காலத்தில் பெரும்பகுதி இரவு நேரத்தில் இரவினுடைய முக்கியமான இஷா தொழுகைக்கு பிறகு தராவி என்ற நீண்ட நெடிய ஒரு அமல். அந்த அமல் நோன்பில் மட்டுமே செய்யப்படுகிறது. அப்போ அதில் திருக்குரானுக்காக நேரம் ஒதுக்கி கேட்கின்றோம். அதே போன்று ரமலானுடைய பிந்தி இரவுகளில் கியாமுல்லைல் தொழுகின்றோம், தஹஜ்ஜத்தும் தொழுகின்றோம், அதில் பூரா குரானை ஓதுகின்றோம். அதனாலே அல்லாஹ் இவ்விரண்டும் நமக்கு அல்லாஹ் குரானும் சொல்லும், நான் இரவு நேரத்தில் அவனுடைய தூக்கத்தை தடுத்து விட்டேன், அவனுடைய உடலுக்கு ஆரோக்கியமான தூக்கத்தை நான் தடுத்து விட்டேன். இரவு நீ எதற்கு அமைத்தாயோ இரவினுடைய தூங்குவதற்கு, நிம்மதி பெறுவதற்கு, அதிலிருந்து அவனை நான் தடுத்து விட்டேன் என்று குரான் பரிந்துரை செய்யும். பொதுவாக உலகத்தில் நாம் எந்த அமலையெல்லாம் செய்கிறோமோ அந்த அமல் எல்லாமே நமக்கு மறுமையில் நன்மையாக வரும். எந்த அளவிற்கு நன்மை தீமை இவ்விரண்டுமே நமக்கு நன்மையாக வரும். நாம் எந்த அளவிற்கு அமல் செய்கின்றோமோ அந்த அளவிற்கு அதனுடைய பலனை மறுமையை பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், குர்ஆன் அல்லாஹ் ஒரு ஆயத்தை குறிப்பிட்டு காட்டுகின்றான். அடியார்களுடைய அமல் எல்லாம் நாளை மறுமையிலே அந்த அடியாருடைய கழுத்திலே தொங்க விடப்படுமா. குல்ல இன்சானின் அல்ஜம்னாஹு தாயிரோஃபி உனுக்கி, ஒவ்வொரு அடியானுடைய அமல்களையும் அவனுடைய கழுத்திலே நாம் தொங்க விடுவோம் அப்படிங்கிறான் அல்லாஹ். அவன் கழுத்தில் தொங்க விட்டுட்டா அதை நம்ம படிச்சுக்கிறலாம். நல்ல அமலோ தீய அமலோ எதுவானாலும் உலகத்திலே அதை குறித்து கவனிக்கப்பட்டு அது எழுதப்படுகிறது. இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா வைலத்தனா மாலி ஹாதல் கிதாப் லா யுகாது சகீரத்த வலா கபீரத்தன் இல்லா ஹஸா. எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இதோ இந்த ஏடு, இது சின்ன விஷயத்தை கூட விட்டு விடலையே, சிறியதோ பெரியதோ எல்லாத்தையும் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறத, எல்லாத்தையும் இதில் எழுதப்பட்டிருக்க, நான் செஞ்சதை பூரா எழுதப்பட்டிருக்கேன், என்ன பேசினேன் என்ன செஞ்சோம், சின்னதோ பெரிய எல்லாத்தையும் அந்த ஏட்டில் எழுதப்பட்டிருக்கும். அல்லாஹ் அதைத்தான் நமக்கு கையிலே மறுமையில் கொடுப்பான். அப்போ வஜது மாவிலோ ஹாதிரா, அது எல்லாமே முன்னால் வந்து நிற்கும். முன்னால் கிதாபு கொடுக்கப்பட்டால் அதை வந்து எடுத்து படிச்சுக்கலாம் என்று இந்த அளவிற்கு அமல் சம்பந்தமாக அதை குறிப்பது சம்பந்தமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறேன். அப்போ அது மறுமை நாளையில் இது எல்லாமே ஒரு நன்மையோ தீமையோ. இதிலும் குறிப்பாக அமல்களுக்கு உருவம் கொடுக்கப்படும். எல்லா அமல்களுக்கும் உருவம் கொடுக்கப்படும். உருவமாக நம்முடைய அமல்கள் எல்லாமே வரும். மௌத்துக்கு கூட உருவம் கொடுக்கப்படுவான். மௌத்துக்கு கூட. இப்போ மௌத்துக்கு ஆட்டுடைய உருவம் கொடுக்கப்படும். ஆட்டுடைய உருவம் கொடுக்கப்பட்டு சொர்க்கவாசி நரவாசிகளுக்கு மத்தியிலே அந்த ஆடு மௌத்து கொண்டு வரப்பட்டு அந்த மௌத்தே அறுக்கப்படுமா.
மௌத்துக்கு மௌத்து வந்துடும் மறுமை நாளையில். அப்போ ஆடு மாதிரி அதை அறுக்கப்படும். அதை பார்க்குற சொர்க்கவாசிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல, ரொம்ப நல்லது, நமக்கு இனிமேல் மௌத்தே இல்லை, நீ சந்தோஷமாக இருக்க போகிறோம். மௌத்து தான் உலக வாழ்க்கையை நம்ம பிரித்து இங்கே கொண்டு வந்துச்சு. இங்கே இந்த சந்தோஷமான சுகபோகமான இந்த வாழ்க்கையில் மௌத்து பிரிச்சிருமோ நினச்சோம், இல்லை மௌத்து முடிஞ்சு அவ்வளோதான், சந்தோஷம் ஜாலி என்று சொர்க்கவாசி சந்தோஷப்படுவாங்க. நரகவாசியில் பார்த்தா அந்த வேதனையில் கத்திக்கிட்டு, ஆகா மௌத்து வந்தாவது நமக்கு இதுலேருந்து பாதுகாக்கும்னு நினச்சா மௌத்துக்கே மௌத்து வந்துருச்சா, நீ நம்மளை யார் பாதுகாப்பா, நமக்கு யார் இருக்கா என்று நரவாசியில் இன்னும் கூடுதலாக வேதனை அடைவார்கள் என்று வேறு ஹதீஸ் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் உருவம் கொடுக்கப்படும், அமல்கள் எல்லாம் முன்னால் வந்திருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதனால தான் அமல்களை நீங்கள் பூரணமாக செய்யுங்கள், அமல்களை சரியாக செய்யுங்கள் அப்படின்னாங்க. அமல்கள் உருவமாக வரும். தினந்தோறும் யார் இரவுல தூங்குவதற்கு முன்னால் தபாரக்கல்லதி சூரத்துல் முலுக் அந்த வேதனை அந்த சூறாவை ஓதுவார்களோ, அற்புதமான சூறா அது. தினந்தோறும் தொடர்ந்து யார் ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு கபூரில் அந்த சூறா வருமா. கபூரில் கேள்வி உனக்கு வேதனையோ கொடுக்க வரும்போதெல்லாம் மேலே கீழே வலதுபுறத்தை இடதுபுறத்தை எங்கு வந்தாலும் மலக்குமார்கள் வந்தால் கூட மலக்குமார்களுக்கும் அந்த தபாரக்கல்லதி சூறா வந்து அவங்கள்ட்ட சொல்லிடுமா, இவர் தபாரக்கல்லதி என்னை ஓதியவர், என்னை கண்ணியப்படுத்தியவர், அதனால் நீங்கள் இவரை எதுவும் செய்ய முடியாது. அந்த மலக்கள் திரும்ப அல்லாவிடத்தில் போய் சொல்லுவார், அல்லாஹ் இந்த மாதிரி கேள்வி கணக்குக்கு போனால் இந்த மாதிரி நடக்குது, ஆமாம் விட்டுருங்க, அதாவது செய்த அமல் அதை விட்டுருங்க அப்படின்னு. இப்போ கபருடைய வேதனையிலிருந்து இந்த முல்கு சூறா பாதுகாக்கும். அதே மாதிரி எல்லா அமல்களும் உருவம் கொடுக்கப்பட்டு வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இஸ்தஷ்ரிஃபு லஹாயாக்கும், குர்பானி கொடுக்குறோம்ல அந்த குர்பானியை நீங்கள் குர்பானி கொடுப்பது நீங்கள் நல்லதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சிறந்த ஆட்டையோ மாட்டையோ குர்பானியை நீங்கள் சிறந்ததாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹால சிராத்தி மத்தாயாக்கும், ஏண்டா அது உங்களுக்கு சிராத்து முஸ்தகீம் பாலத்தில் அது உங்களுக்கு வாகனம் தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ சிராத்து முஸ்தகீம் என்ற பாலத்தை வேகமாக கடந்து போகும். உலகத்தில் எப்படி வாகனம் தேவைப்படுதோ அந்த மாதிரி வாகனம் தேவைப்படும் மறுமை நாளே. அல்லாஹ் அப்படி வச்சிருக்கான். அப்போ அந்த வாகனம் சிறந்ததாக ஆக்கிக் கொள்ளுங்கள் நாங்கள். ஏன்னா எல்லாருக்கும் மத்தியிலே வாகனத்தில் போகும்போது அது நல்லா இருக்கணும். அப்போ உலகத்தில் கொடுக்கப்படும் இந்த குர்பானி பிராணி அது எவ்வளவு தரமாக சிறந்ததாக இருக்குதோ அதுதான் நாளை மறுமை நாளையிலையும் வரும், நமக்கு வாகனமாக வரும். அதனால் அதை சிறந்ததாக்கி கொள்ளுங்கண்டாங்க. ஒரு வேடிக்கையாக சொல்லுவாங்க, குர்பானி கொடுத்தவங்க எல்லாருடைய நன்மையும் மறுமை நாள் கொடுக்கப்படுமா? எல்லாத்துக்கும் வாகனம் கொடுக்கப்படும். அவங்கவுங்க எவ்வளவு எந்த அளவுக்கு தரமான வாகனம் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க வாகனத்தில் பயணிப்பாங்க. அதை ஒருத்தர் பார்ப்பார். அவருடைய வாகனம் பார்த்தா நொண்டியாக வருமா, அவருடைய வாகனம் பார்த்தா எந்த விதமான பலம் இல்லாமல் குன்றி போய் மெலிந்து கிடக்குமா. அப்போ அவர் பார்த்து சொல்லுவாராம், இது ஒரு வேடிக்கையாக சொல்லுவாங்க குர்பானிக்காக, எல்லாரும் இவ்வளவு வேகமாக போகிறாங்க, எல்லாருடைய வாகனம் இவ்வளோ தரமாக இருக்குது, ஏன் எனக்கு மட்டும் இப்படின்னு சொன்னப்போ அப்போ அவருக்கு சொல்லப்படுமா, நீ உன் வீட்டு குர்பானி பூரா உன் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுப்பா, உன் வீட்டு குர்பானி பூரா உன் வீட்டு ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதில் போய் நீ உன்னுடைய வாகனத்தை தேடி பாருன்னு சொல்லப்படும். அப்போ என்னங்க, எந்த அளவிற்கு குர்பானி பிராணி தரமாக கொடுத்து ஏழைகளுக்கு உதவுகின்றோமோ அது நமக்கு மறுமை நாளை சிராத்திலே வாகனம் வரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லா அமலும் அப்படித்தான். தொழுகிறோம்னு சொன்னால் இந்த தொழுகைக்கும் உருவம் கொடுக்கப்பட்டு நமக்கு வந்து நான் நீ செய்த அமல்னு சொல்லும். நீ என்ன உலகத்தில் செஞ்சியா அதுதான் நான், என்னை நீ பார்ப்பா, என்னை பார்க்கிற. அப்போ அது தரமாக எவ்வளோ இருக்கிறதோ திருக்குறானை ஓதணும். குரான் நமக்கு பரிந்துரைச்சு. இந்த ரெண்டு ஹதீஸ் முக்கியமானதில்லை. நோன்பு வச்சிடுறோம், அதே நோன்பு காலத்தில் குரானும் ஓதணும். குரானை எவ்வளவு நல்லா ஓதுறோமோ அந்த அளவுக்கு நன்மை கூடிட்டே இருக்கும். மறுமை நாளே அல்லாஹ் ஓதுன்னு சொல்லிடுவான், இக்ரா ஓதுன்றுவான். அந்த அடியார் எவ்வளவு ஓதிக்கிட்டே இருக்கிறாரோ அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை ஓதுகின்ற அளவிற்கு சொர்க்கத்தின் அந்தஸ்துகள் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்குமா. சொர்க்கத்தின் முன்னேறிக்கொண்டே போவாராம். எங்கே நிற்குமோ அதுதான் அவருடைய கடைசி இடம் சொர்க்கத்தில். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, குர்ஆன் ஓதுறது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது. அதனால் அந்த குர்ஆனையும் ஓதணும். எந்த அமல் செஞ்சாலும் அந்த அமல்களை அல்லாஹ்விற்காக தரமாக செய்ய வேண்டும். அது நாளை மறுமை நாளை உருவம் கொடுக்கப்பட்டு அந்த உருவம் வந்து நமக்காக பரிந்துரை செய்யும். குறிப்பாக இந்த ஹதீஸில் பெருமானார் சொன்ன போல நோன்பும் குர்ஆனும் சிபாரிசு செய்யும். எப்போ அதனுடைய சிபாரிசு முன்னால் வந்துருச்சோ அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அது உண்மை, இதனுடைய சிபாரிசு உண்மை, அல்லாஹ் எல்லாத்தையும் பார்க்குறான்ல. அப்போது அதனுடைய சிபாரிசு ஏற்றுக்கொண்டு அடியாருக்கு அல்லாஹ் அருள் புரிவான், சொர்க்கத்தின் அந்தஸ்தை தருவான் என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இந்த உயர்ந்த நன்மை அடைந்து கொள்ள அருள் புரிவானாக. ஆமீன்.